இலங்கையில் நடந்த இறுதி யுத்தத்தில் அமெரிக்கா கடற்புலிகளின் வலுவை இல்லாதொழிக்க உதவி செய்ததற்கு காரணம் ஒன்று உள்ளது என்று முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், பலத்துடன் இருக்கும்போது கொண்டாடுவார்கள், ஆனால் பலம் குறைந்துவிட்டால் அனைவரும் சேர்ந்து மிதிப்பார்கள். இதுதான் உலக நியதி. இன்றிருக்கும் தலைவர்களுக்கும் இவை படிப்பினையாகும். இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் அமெரிக்கா கடற்புலிகளின் வலுவை இல்லாது ஒழிக்க உதவி செய்வதற்கு காரணம் ஒன்று உள்ளது. அதாவது ஏமனில் உள்ள அமெரிக்க தளத்திற்கு அல்கொய்தா தாக்குதல் நடத்தியது. அதன் தொழில்நுட்பத்திற்கு விடுதலை புலிகளை உதவினார்கள் என்று கருத்து பரப்பப்பட்டது. இதனாலேயே அமெரிக்கா எங்கள் பக்கம் சார்ந்தது. முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட ஆஸ்திரேலியா கடல் பரப்புக்கு சென்று விடுதலை புலிகளின் கப்பல்கள் மற்றும் ஆயுத கடத்தல் போன்றவற்றை முறியடிக்க அமெரிக்காவும் உதவியது. அவ்வாறு செய்திருக்காவிட்டால் இன்று யுத்தம் முடிவில்லாமல் தொடர்ந்திருக்கும் என்று அவர் கூறினார். இதேவேளை இலங்கையின் இறுதிப் போர்க்களத்தில் புதுமாத்தளன் பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரை இராணுவம் சுற்றி வளைத்ததாகவும் அந்த சந்தர்ப்பத்தில் அன்றிருந்த இந்திய வெளியுறவுச் செயலாளர் சிவசங்கர் மேனன் பெரியதாகவும் ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று மஹிந்த ராஜபக்சக்கு உத்தரவு வழங்கியதாகவும் முன்னாள் அமைச்சர் பட்டாளி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு தேர்தல் முடியும் வரை காத்திருக்குமாறு சிவசங்கர் மேனன் மஹிந்தவுக்கு தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அந்த சந்தர்ப்பத்தில் நாங்களும் பார்த்து கொண்டிருந்தோம். தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெறும் என்று அப்போது தெரிவிக்கப்பட்டது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி விடுதலை புலிகளுக்கு சார்பானவர்கள் முறை போன்றோரும் உள்ளடங்குவர். மோடியும் அண்மையில் நம் நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பல ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டதன் பின்னர் அகண்ட பாரதத்தின் ஒரு பகுதி என்று தெரிவித்திருந்தார். இதில் பாரிய மறைமுக அரசியல் அரங்கங்கள் செயற்பட்டிருக்கின்றன. நாங்கள் எதிர்பார்க்காத நிலையில் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றுக் கொண்டு செல்லுகையில் சிவசங்கர் மேனனும் முடித்துக் கொள்ளுங்கள் என்று எங்களுக்கு கட்டளை வழங்கினார் என்று தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.